ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கார்டனில் என்னெல்லாம் ஃப்ரூட்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சப்போட்டா பார்க்கலாம். சப்போட்டாவில் நிறைய மொட்டு வச்சுருக்கு பாருங்கள், நிறைய மொட்டு வச்சுருக்கு. அப்புறம் காய் இப்போ தான் வர ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஒன்று ரெண்டு காய் வந்துட்டு நல்லா முத்தி போயிருக்கு. அதில் பாருங்கள், இது ஒன்று ரெண்டு காய் தான் வந்திருக்கு. அதை நம்ம பறித்து எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நிறைய சப்போட்டு காய் வந்து இருக்குது நமக்கு தோட்டத்தில். அப்புறம் வந்து இது ஒரே ஒரு பப்பாளி, ரெண்டு மூணு பப்பாளி வந்துச்சு. இது லாஸ்ட்டு பப்பாளி. இப்போது இதையும் லைட்டாக செவந்து போயிருக்கு. இதை நம்ம பறிச்சிடலாம். என்னோடய மக தான் ப பறிக்கா. பறித்து எடுத்துக்கிடலாம். ஓகேவா? ஓகே பாருங்கள். ஓகே, நாளைக்கு இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு இதை கட் பண்ணிடலாம். அந்த ஸ்டேஜில் இருக்குது. ப ரொம்ப செவந்து பழுத்து போயிடுச்சு. இப்போ வந்து இது என்ன காய்னு தெரில. இது வந்துட்டு நார்த்தங்காவா இல்லை எலுமிச்சமா இல்லை இல்லை ஆரஞ்சு பழமா எதுவுமே தெரில. தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இது என்ன காய்னு தெரில. இனி பறித்து பார்த்தா தான் தெரியும். இப்போ தான் போட்டிருக்கு, பார்க்கலாம். பாருங்கள், அதில் நிறைய மொட்டு வச்சிருக்கு, காய்களும் நிறைய இருக்குது. நான் நார்த்தங்காய் அப்படின்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். நாங்கள் ஆனால் எலுமிச்சம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வச்சோம். ஆனால் வந்துட்டு இது நார்த்தங்காவாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயே நிறைய மொட்டுக்கள் நிற்கிது பாருங்கள். செடி ரொம்ப பச்சை பசேலுன்னு ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் மொட்டு பூ காயின்னு வந்துக்கிட்டே இருக்குது. இது பீனட் பிளான்ட். பீனட் பிளான்ட் எப்பயுமே வந்து காய் முத்தி போனதுக்கப்புறம் உடனே வந்து மறுபடியும் பூ விட்டு மறுபடியும் வந்து காய் வந்து காய் பழமாக வந்துட்டே இருக்குது. இது வந்துட்டு நல்ல ஒரு சுகருக்கான ஒரு பிளான்ட்டு. இந்த காய் சாப்பிட்டா நம்ம கேரட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டில் இருக்குது. ஆனால் நிறைய காய் வருது. ஒரு சிலருக்கு இதனோட ஸ்மெல் பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் இது ரொம்ப ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு ஏற்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.